வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாத பலன்கள் கும்பராசிக்காருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு முதல்ல வந்து ஜாதக கட்டங்களை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாங்க. ராகு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு, சனி வந்து ஜென்மத்தில் இருக்கிறாரு, செவ்வாய் கேது ஏழாவது கட்டத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து புதன் சூரியன் குரு வந்து ஐந்தாவது இடத்துல வந்துட்டு இருக்காங்க. சுக்கிரன் மூணாவது மூணாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு வந்து மாறி போகிறாருங்க. இதில் வந்து ஜென்ம சனியாக இருக்கிறதுனால வாயில தாங்க கண்டம், பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரம் இவங்களுக்கு சனி பகவான் வந்து பாத சனியாகவும் ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதுனால காலில் சுளுக்கு, நகங்களில் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சரி, என்னென்ன விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குதுன்றதை வந்து முதல்ல பார்த்துடலாங்க. திடீர் அதிர்ஷ்டம் வந்து இவங்களுக்கு வந்து இருக்குங்க. பண வரவு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். தாயின் வழியிலோ தந்தையின் வழியிலேயோ வந்து பூர்வீக சொத்துக்கள் வந்து இவர்களுக்கு வந்து வருங்க. அந்த பூர்வீக சொத்துக்களின் மூலம் மூலமாக தொழில், வியாபாரம், விவசாயம் இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. இதுவரை இருந்து வந்த இழுபறிகள் அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைகள், தொழிலில் பாதிப்புகள் இருந்தால் அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வருதுங்க. பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளால் வந்து பலன்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தென்படுகிறது. பேரன் பேத்தி எடுக்கக்கூடிய யோகமும் வந்து இவர்களுக்கு வந்து இருக்குதுங்க. இந்த மாதத்தில் அரசு வழியில் உத்தியோகங்களும் அரசு வழியில் ஆதாயங்களும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு வந்து தென்படுகிறது. இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து இவர்களுக்கு வந்து தென்படுகிறதுங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ரொம்ப பாதகமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது என்னென்னா, சர்க்கரை வியாதிக்காரர்கள் குறிப்பாக வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் வந்து யூட்ரஸ் ப்ராப்ளம் வரக்கூடிய, அதாவது கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் வரக்கூடிய விஷயங்கள் வந்து வருங்க. ரொம்ப தீவிர மன அழுத்தத்தில் வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த ஆனி மாதம் முடிய வரைக்கும் வந்துட்டு கும்பராசிக்காரர்களுக்கு வந்து மனசு அழுத்தமும் மனசு பாரமும் அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து பண்ண வேண்டியது வந்து பசு வழிபாடு, அன்னதானங்கள் வந்து பண்ணணும். அதே போல் குலதெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பாக பண்ணணும். வெள்ளிக்கிழமைகளில் வந்து பெருமாள் தாயார் வழிபாடு வந்து பண்ணணும். பெண்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் ரொம்பவும் நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் நீங்கள் மிகவும் விரும்பக்கூடிய ஒரு ஆணோ உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் தென்படுகிறது. ஆகச்சிறந்த பரிகாரம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரருக்கு சென்று வழிபட்டு வர்றது. இந்த சரபேஸ்வரர் சென்று அர்ச்சனை செஞ்சு வழிபடுறது வந்து இவர்கள் வரக்கூடிய அலைச்சல்களை வந்து நீக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாத பலன்கள் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்து பலனடையும்படி வந்து கேட்டுக்கொள்கிறோம்.